இந்தியாவிலும் தமிழ்நாட்டிலும் எத்தனையோ பேர் கட்சி ஆரம்பித்துள்ளார்கள். ஆனால் புரட்சித் தலைவர் ஆரம்பித்த அதிமுக தான் இன்றைக்கும் தமிழகத்தை ஆளப்போகும் கட்சியாக உள்ளது என தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் செய்தியாளர்கள் தெரிவித்தார். இன்று குடியரசு தினத்தை முன்னிட்டு இன்று கன்னியாகுமரியில் நூற்றி ஐம்பது அடி உயர தேசிய கொடி கம்பத்தில் தேசிய கொடி ஏற்றினார் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன். தமிழ்நாடு அரசு கைவிட்ட நிலையில் தேசிய கொடி பராமரிப்பு செலவை முன்னாள் எம்பி விஜயகுமார் நீதிமன்ற உத்தரவுப்படி ஏற்று இன்றே கொடியேற்றப்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டம் மகாதானபுரம் நான்கு வழிச்சாலை ரவுண்டானாவில் எழுபத்தைந்து லட்சம் செலவில் நிறுவப்பட்ட நூற்றி ஐம்பது அடி உயர பிரம்மாண்ட தேசிய கொடி ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டிலாம் ஆண்டில் திறந்து வைக்கப்பட்டது. தமிழகத்தின் மிக உயரமான கொடிக்கம்பங்களில் ஒன்றான இதில் நாற்பத்தி எட்டு அடி நீளம் மற்றும் முப்பத்தி இரண்டு அடி அகலம் கொண்ட தேசிய கொடி பறக்கவிடப்பட்டது. இதனை முன்னாள் அதிமுக ராஜ்யசபா எம்பி விஜயகுமார் தனது தொகுதி மேம்பாட்டு நிதியில் அமைத்தார். விஜயகுமார் தற்போது பாஜக உறுப்பினராக உள்ளார். தேசிய கொடியை தொடர்ந்து பராமரிக்க தமிழ்நாடு அரசு நிதி ஒதுக்காமல் இருந்த காரணத்தால் பராமரிப்பு பணிகள் கிடப்பில் போடப்பட்டது. தேசிய கொடி ஏற்றாமல் இருந்த நிலையில் தொடர்ந்து தேசிய கொடியை ஏற்ற நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்நிலையில் தேசிய கொடி பராமரிப்பை தமிழ்நாடு அரசு ஏற்க மறுத்த நிலையில் நீதிமன்ற உத்தரவை பெற்று விஜயகுமார் தனது சொந்த நிதியில் பராமரிப்பு பணிகள் மேற்கொண்டு இன்று குடியரசு தினத்தை முன்னிட்டு தேசிய கொடி ஏற்ற ஏற்பாடு செய்துள்ளார். தொடர்ந்து பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் இன்று கன்னியாகுமரியில் தேசிய கொடியேற்றினார். இது மிக உயரமான கொடிக்கம்பம் என்பதாலும் காற்றின் வேகம் அதிகமாக காணப்படுவதாலும் தேசிய கொடி பறக்கும்போது சேதமடைய வாய்ப்பு அதிகம் இருப்பதால் பராமரிப்பு பணிகள் அதிகமாக வாய்ப்புள்ளது. இருப்பினும் அதனை ஏற்று தேசிய கொடியை பறக்கவிட ஆர்வம் காட்டும் முன்னாள் எம்பிக்கு நயினார் நாகேந்திரன் பாராட்டுக்களையும் வாழ்த்தையும் தெரிவித்தார். பின்னர் செய்தியாளரிடம் பேசிய பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், அதேபோன்று இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்பதால் ஏளனமாக நினைக்காதீர்கள், நாட்டை ஆளப்போகும் கட்சியாக இது மாறும் என்று வாஜ்பாய் நாடாளுமன்றத்தில் பேசினார். அதேபோன்று இன்று மூன்றாவது முறையாக தொடர்ந்து ஆட்சி அமைத்த கட்சியாக பாஜக உள்ளது. கூட்டணி குறித்து தேமுதிக நல்ல முடிவு எடுக்க வேண்டும். திமுக எப்போதும் ஆளுநரை மட்டுமல்ல பெண்களையும் கேவலமாக பேசும் கட்சி. எல்லோரையும் அவமரியாதையுடன் நடத்தும் கட்சி திமுக.
ஆ ராசா பெண்களை எவ்வளவு கேவலமாக பேசினார் என்பது அனைவருக்கும் தெரியும். மக்கள் தெரிந்தோ தெரியாமலோ ஓட்டு போட்டு ஆளும் கட்சியாக திமுக வந்தது. ஆனால் அவர்கள் தேர்தல் அறிக்கை எதையும் செய்யவில்லை. பழைய ஓய்வூதியம் கொடுப்பதாக கூறினார்கள். ஆனால் ஐந்து ஆண்டு முடியும் போது போராட்டத்திற்கு தயாராக வந்தபோது ஜூன் மாதம் தரப்போவதாக கூறியுள்ளார்கள். ஜூன் மாதம் திமுக இருக்கப் போவதில்லை என்பது அவர்களுக்கு தெரியும். இதுதான் திமுகவின் போலி முகம். மாநில சர்க்கார் மற்றும் மத்திய சர்க்கார் இணைந்து பணியாற்றினால்தான் மக்களுக்கு நன்மை செய்ய முடியும் என்ற அர்த்தத்தில் பேசினார். ஆனா நம்மளோட முதலமைச்சரும் நல்ல கண்ணியமாக பேசக்கூடிய ஆளுதான். வர வர இப்ப கண்ணியம் தவறி போயிருக்கிறது. காரணம் தோல்வி பயம். அவங்களுக்கு தோல்வி பதட்டம் வந்திருக்கிறது. அதனால டப்பா என்ஜின்னு சொல்றாங்க. அது தேர்தல் முடிந்த பிறகு யாரு டப்பா என்ஜின், எது ஒரிஜினல் என்ஜின் என்பது தெரியும் என அவர் தெரிவித்தார்.
இன்றே நாம் கொண்டாட வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு வந்திருக்கிறோம். ஆனால் வருகின்ற குடியரசு தினம் என்பது தமிழக மக்களுக்கு விடுகின்ற ஒரு குடியரசு தினமாக நடைபெற இருக்கிறது. அதற்கு முன்னோட்டமாக நமது நாடாளுமன்ற உறுப்பினர் விஜயகுமார் அவர்கள் இந்த ஏற்கனவே எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் செலவில் கன்னியாகுமரி இந்த இந்தியாவுடைய தென்கோடி முனையில் நமது தேசிய கொடி ஏற்ற வேண்டும் என்று ஏற்கனவே ஏற்றி அதனை பராமரிக்கின்ற பொறுப்பினையும் இன்றைக்கு நீதிமன்றத்தின் வாயிலாக இன்றைக்கு பெற்று அதனுடைய அடிப்படையில் இன்றைக்கு இந்த கொடி இன்று ஏற்றப்பட்டிருக்கிறது. அதற்கான வழக்கறிஞர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கொடியேற்றுகின்ற வாய்ப்பினை எனக்கு தந்த நமது விஜயகுமார் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அல்ல, அவர் அதற்கு முன்னாலே இருந்து என்னுடைய நண்பர். அந்த அளவில் அவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வில் மாவட்ட தலைவர்கள் கோபகுமார், சுரேஷ் மற்றும் மீனாதேவிலிருந்து அனைவரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே ஒரு மனதிற்கு சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சி. காஷ்மீரிலும் கொடியேற்றப்படுகிறது, கன்னியாகுமரியிலும் கொடியேற்றப்படுகிறது, இந்தியாவுடைய தென்கோடி முனை. ஆக இதில் கொடியேற்ற வேண்டிய ஒரு வாய்ப்பினை உருவாக்கி இந்த நமது நண்பர் விஜயகுமார் மீண்டும் எனது ஒரு முறை எனது நன்றியும் வணக்கத்தையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அமைச்சர் சேகர் பாபு ஓபிஎஸ் சந்திப்பை எப்படி பாக்குறீங்க?
அது பற்றி நான் இப்போ எந்த கருத்தும் உடனடியாக நான் சொல்ல முடியாது. அமைச்சர் சேவ சேகர்பாபுவை பொறுத்த மட்டும் ஒருவேளை ஓபிஎஸ் அவருடைய அணிக்கு இழுப்பதாக கூட நான் கருதுகிறேன். அது எப்படி முடிவு எப்படி வரும் என்பது எனக்கு தெரியாது.
பண்ருட்டி ராமச்சந்திரனுடைய புதிய கட்சி எப்படி பாக்குறீங்க?
இந்தியாவில் இதில் எத்தனை பேர் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, தமிழ்நாட்டிலையும் எத்தனை பேர் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் இன்றைக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சி அதிமுக தான் இன்றைக்கு தமிழகத்தை ஆளப்போகிற கட்சியாக இருக்கிறது. அதே மாதிரி ஜனசங்கம் காலத்திலிருந்து அடல் பிகாரி வாஜ்பாய் அவருடைய காலத்திலிருந்து ஆக இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கும்போதே பாராளுமன்றத்தில் நமது வாஜ்பாய் அவர்கள் பேசினார்கள். ஒரு காலத்தில் இந்தியாவை ஆளக்கூடிய கட்சி, நீங்கள் ஏளனமாக நினைக்காதீர்கள் சொன்னாங்க. அதே மாதிரி இன்னைக்கு மூன்றாவது முறையாக இன்னைக்கு இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிற கட்சி பாரதிய ஜனதா கட்சி. ஆனா கட்சி எத்தனை ஆரம்பிக்கலாம், ஆனா இந்தியாவை ஆளக்கூடியது பாரதிய ஜனதா கட்சி, தமிழகத்தில் அண்ணா திமுக.
தொடர்ந்து ஆளுநரையும் பிரதமரையும்
தேமுதிக தேமுதிக என்ன முடிவு நினைக்கிறீங்க? தேமுதிக என்ன முடிவு நினைக்கிறீங்க?
இல்ல, அவங்க நல்ல முடிவு எடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
தொடர்ந்து ஆளுநரையும் பிரதமரையும் வந்து விமர்சனம் செய்துட்டு இருக்கிறாரு தமிழ்நாடு முதலமைச்சர். இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது திமுக எப்பொழுதுமே ஆளுநரையும் மட்டுமல்ல பெண்களை கேவலமா பேசுறாங்க. இன்னைக்கு எல்லாரையும் ஒரு அவமரியாதையோடு பேசக்கூடிய கட்சி தான் இன்னைக்கு திமுக. அவருடைய முன்னாள் நாடாளு இப்பொழுது நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ ராசா பெண்களை எவ்வளவு கேவலமாக பேசுறார் என்பது உங்களுக்கு எல்லாம் தெரியும். அதனால திமுக வந்து அது ஒரு புதிதல்ல. மக்கள் ஏதோ தெரிந்தோ தெரியாமலோ ஓட்டு போட்டாங்க, ஆளுங்கட்சியா வந்துட்டாங்க. சொன்ன தேர்தல் அறிக்கை எதையுமே அவங்க செய்யல. உதாரணத்துக்கு ஒன்னே ஒண்ணு சொல்றேன், அங்க ஓல்டு பென்ஷன் கொடுப்போம் அப்படின்னு தேர்தல் அறிக்கையில சொல்லியிருந்தாங்க. ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றேன். ஆனா அஞ்சு வருஷம் முடியும் போது இப்ப அவங்க போராட்டத்துக்கு தயாரா இருந்தாங்க, போராட்டத்துக்கு வந்தாங்க. இப்போ சொல்லுதாங்க ஜூன் மாசம் தரப்போறோம் அப்படின்றாங்க. ஜூன் மாசம் அவங்க ஆட்சியில் இருக்க மாட்டாங்கன்னு தெரியும். இதுதான் அவங்களுடைய திமுக ஆட்சியினுடைய ஒரு போலி தனம்.
இப்போ இவங்க
இல்ல போன வாரம்
ரெட்டை ரெட்டை இன்ஜின் டப்பா இன்ஜின் கடுமையா முதலமைச்சர் விமர்சிச்சிருக்காரு.
அறிவிக்கக்கூடிய
ஆஹ் பிரதமர் ரெட்டை இன்ஜின் ஆட்சி தமிழகத்தில் நடக்கும்னு சொல்ற நேரத்துல இதே மாதிரி விமர்சிச்சாரு.
பிரதமர் வந்து ரெட்டை இன்ஜின் சர்க்கார்னு சொன்னது, ஒரு மாநில சர்க்காரும் மத்திய சர்க்காரும் இணைந்து ஒரு பணியாற்றினால்தான் மக்களுக்கு நன்மை செய்ய முடியும்னு அர்த்தத்துல சொன்னாங்க. ஆனா நம்முடைய முதலமைச்சர் நல்ல கண்ணியமாக பேசக்கூடிய ஆள் தான். வர வர இப்ப கண்ணியம் தவறி போயிருக்கிறது காரணம் தோல்வி பயம், அவங்களுக்கு தோல்வி பதட்டம் அன்னைக்கு வந்திருக்கிறது. அதனால டப்பா இன்ஜின் சொல்றாங்க. அது தேர்தல் முடிஞ்ச உடனே யார் டப்பா இன்ஜின் எது ஒரிஜினல் இன்ஜின் உங்களுக்கு எல்லாம் தெரியும்.
இந்த பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில
மதுராந்தகம்
தமிழகத்தில் தற்போது நான்கு முனை போட்டி நிலவுற மாதிரி இருக்கு.
தவெக அண்ணே, தாவேக்காவுடைய தாவேக்காவுடைய கூட்டணி நடைபெறுது. விஜயினுடைய முடிவு எப்படி இருக்குன்னு எதிர்பார்க்கறீங்க?
இல்ல, அது பற்றி நான் சொல்ல முடியாது, அவரு தான் முடிவு எடுக்க வேண்டாம்.
இல்ல மதுராந்தகம்
இல்ல ஒரு
தமிழகத்தில் நான்கு முனை போட்டி நிலவுற மாதிரியான சூழ்நிலை இப்போ வந்து தெரிஞ்சிட்டு இருக்குது. இது இருமுனை போட்டியாட்டம் நிலவுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது.
இல்ல, அது பற்றி இப்ப எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா இன்னும் தேர்தல் தேதி அறிவிக்கல. தேர்தல் தேதி அறிவிச்சாதான் அது பற்றி ஏன்னா சொல்ல முடியும். அது மூணு முனையா நாலு முனையாங்கிறத சொல்ல முடியாது. எப்படியும் ஒரு ஒன்று ரெண்டு சுயேட்சை வரத்தானே செய்வாங்க. ஆனா அது எத்தனை முறைன்னு சொல்ல முடியாது.
இல்ல மதுராந்தகம் கூட்டத்துக்கு பிறகு ஏதாவது கட்சிகள் கூட கூட்டணிக்கு வந்திருக்கலாம்.
என்டிஏ கூட்டணியில மேலும் கட்சிகளை சேர்க்கறதுக்கான முயற்சி நடக்குதா சார்?
மதுராந்தகம் கூட்டம் வெற்றின்னு சொல்லுவீங்க, அந்த வெற்றியின் எதிரொலியாக ஏதாவது புதிய கட்சிகள் உங்களோட கூட்டணிக்கு வந்திருக்கலாம்.
நீங்கள் எதிர்பார்க்கிற மாதிரி கூட்டணிகள் அமையும். நீங்கள் எதிர்பார்க்கிற மாதிரி கூட்டணி நிச்சயமாக அமையும்.